Dindigul Vivasayi YouTube நேயர்களுக்கு வணக்கங்க. நான் ஆகாஷ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எழுபத்தஞ்சு சென்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நிலம் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுக்கால ஆர் கோம்பை அப்படின்ற வில்லேஜ் பக்கத்துலேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா, இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு சென்ட் தான் நமக்கு கிரையங்க. மற்ற ஒரு ஐம்பது சென்ட் பார்த்தீங்கன்னா என்ஜாய்மெண்ட் வந்துடுது. எழுபத்தஞ்சு சென்ட் கிரையம் பண்ணால் ஒரு ஐம்பது சென்ட் ஃப்ரீன்ற மாதிரி வந்துடுதுங்க. மொத்தம் ஒன்றே கால் ஏக்கராங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி தடங்க. நமக்கு கரெக்டாக இருபது மீட்டரில் அந்த தடம் வந்து நமக்கு முடிஞ்சிருதுங்க. மொதல் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வீடு கட்டியிருக்காருங்க. அடுத்த தடம் நம்ம அடுத்தோட இடம் வந்து நமக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கெல்லாம் சேர்த்து அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமாக பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஷெட்டு ஒன்று வந்துடுதுங்க. இன்றைக்கி போட்டாலுமே ஒரு லட்ச ரூபா நம்ம போடணுங்க. அது போட்டால் தான் ஷெட்டே ஆகுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுங்க. யாருமே வீடு இல்லை வாசல் இல்லைன்னு நினைக்க வேணாங்க. பக்கத்துலேயே வீடு வாசல் நிறைய இருக்குது. நமக்கு ஒரு வீடு கட்டி ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடங்க இது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நிலங்களை பற்றி டீட்டெயில் தெரியறதுக்கும் அப்புறம் நிலங்களை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கும் ஸ்க்ரீனில் நம்பர் யூஸ் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.